மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் v.a.k பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, what is confidence, confidence levels எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அது confidence னு வச்சுக்கோங்க, ஓவர் confidence வச்சுக்கோங்க, ஹை ஓவர் confidence வச்சுக்கோங்க, நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் எப்போ இந்த confidence வேலை செய்யாதோ, எப்போ உங்களுக்கு கிளாரிட்டி இல்லையோ, அப்போ இந்த confidence ன்றது வேலை செய்யாது. ஸோ ஒரு சில பேருக்கு வந்து கிளாரிட்டி ஆல்ரெடி இருக்கும், பட் ஆனால் அந்த ஃபியர்னால அவங்களுக்கு வந்து அந்த ஒழுங்காக அதை ப்ரெசென்ட் பண்ண முடியாது அவங்களால. ஸ்டேஜ் ஃபியர்னாலேயோ இல்லை வேறு ஏதாவது ப்ரெசன்டேஷன் சரியா அதனால ப்ரெசன்டேஷன் சரியாக வராமல் இருக்கலாம். ஸோ இங்கே மெயின் என்னதுன்னா கிளாரிட்டின்றது ரொம்ப முக்கியம் கைஸ். கிளாரிட்டி இல்லைன்னா confidence இருந்தும் வேஸ்ட்டு தான். ஸோ இந்த confidence வந்து எப்போ வேலை செய்யுதோ, கிளாரிட்டி இருக்கும்போது கிளாரிட்டி confidence ஒன்றா போச்சுன்னா அது வந்து நீங்கள் கிளாரிட்டி ப்ளஸ் confidence ஒன்றா போச்சுன்னா அது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் கான்ஃபிடன்ஸ்க்கும் அரகன்ஸ்க்கும் வித்தியாசம் என்னன்றது நம்ம தெரிஞ்சுப்போம். இப்போ confidence is nothing but being sure of yourself. இப்போ அரகன்ஸ்னா அப்படி கிடையாது, ஆணவம். இப்போ கான்ஃபிடன்ஸ்னா நம்ம மேலேயே நம்ம நிச்சயமா இருக்கிறது. அரகன்ஸ்னா அப்படி கிடையாது, ஆணவத்தில் ஆடுறது. அதுதான் இந்த அந்த அரகன்ஸ்க்கும் கான்ஃபிடன்ஸ்க்கும் ரொம்ப ஒரு க்ளோஸ் ரிலேஷன் இருக்கு. People will easily get confuse between these two things. இந்த ரெண்டுத்துக்கும் ஈஸியாக கன்ஃபியூஷன் கன்ஃபியூஸ்ட் ஆயிடுவாங்க. எப்படின்னா சம்டைம்ஸ் ஆணவத்தில் இருக்கும்போது அதுதான் confidence லெவல்ஸ் நிறைய இருக்குன்னு நினச்சிட்டு தைரியமா இருப்பாங்க. ஆனால் சம்டைம்ஸ் வந்து கான்ஃபிடன்ஸ்டாக இருப்பாங்க, பட் ஆனால் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, நான் ஆணவத்தில் ஆடுறேனோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கான்ஃபிடன்ஸும் கொலை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இருக்கிற இந்த கான்ஃபிடன்ஸும் அரகன்ஸ்ன்றது இதை ரொம்ப பார்த்து விளையாடணும் கைஸ். ஃபர்ஸ்ட் என்னதுன்னா உங்களோட எபிலிட்டி இருக்குல்ல, உங்களோட திறன் இருக்குல்ல, அது மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, எல்லாம் தானா நடக்கும். நீங்க எதிர்பார்க்காதது கூட நிறைய நடக்கும். எப்போ நீங்க வந்து ஃபெயில் ஆயிடுவேன் ஃபெயில் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்றீங்களோ, அந்த அப்போதான் எப்போ நீங்க உங்களை லிமிட் பண்ணிக்கிறீங்களோ அப்பதான் வந்து நம்ம மைண்ட் அண்ட் பாடி அதுக்கேற்ற மாதிரி வேலை செய்யும். நீங்க உங்களை லிமிட் பண்ணிக்கவே நீங்க உங்களை லிமிட் பண்ணிக்கவே கூடாது. எப்போ வந்து நீங்க உங்களோட எய்ம் பெருசா இருக்கணும், பட் ஆனால் அந்த எய்ம்க்கு ஏற்ற மாதிரி ஃபர்ஸ்ட் confidence இருக்கணும். ஆனால் அந்த அதை விட இம்பார்ட்டண்ட்டான விஷயம் அந்த கான்ஃபிடன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கிளாரிட்டி இருக்கணும். ஸோ நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நான் பெரிய எய்ம் வச்சுக்கிட்டா நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு பெரிய ஆக்டர் ஆகணும்னு. இப்போ ஆக்டர் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ், ஆக்டர் ஸ்போர்ட்ஸ் பர்சன்லாம் வந்து நிறைய ஃபேம் கிடைக்குது. பட் ஆனால் அதை பற்றி நான் பேசலை. நான் வந்து ஜஸ்ட் ஒரு பெரிய கோல், ஒரு பெரிய சயின்டிஸ்டோ இல்லை பெரிய வந்து பொலிட்டிஷியனோ இல்லை பெரிய இன்ஜினியரோ, நான் இல்லை பெரிய ஆக்டர் என்ன ஸ்போர்ட்ஸ் பர்சனாக கூட இருக்கலாம், அதெல்லாம் கூட பார்ட் ஆஃப் கோல்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி பெரிய confidence, இந்த மாதிரி பெரிய எய்ம் வச்சுக்கிறதுனால நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அதெல்லாம் என்னால் முடியாது, அந்த அது அந்த அதுக்கு எந்த அளவுக்கு confidence இருக்கணும் அந்த அளவுக்கு எனக்கு confidence லெவல்ஸ் கிடையாது, நான் சாதாரண மனுஷன் தான் இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களே லிமிட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இது மாதிரி பண்ணவே கூடாது. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, எம்எஸ் தோனியா இருந்தாலும் சரி, விராட் கோலியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த அளவுக்கு, அவங்களும் நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க தானே. பட் ஆனால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு confidence லெவல்ஸ் வித் கிளாரிட்டி இருந்திருக்கும் அந்த லெவல் வர்றதுக்கு. ஸோ நான் வந்து ஃபேமஸ் பற்றி பேசலை, ஒரு யாராக இருந்தாலும், ஒரு சயின்டிஸ்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மேத்தமெட்டிஷியனாக இருந்தாலும் சரி, ராமானுஜம் மாதிரி, இல்லை அப்துல் கலாம் மாதிரி ஒரு சயின்டிஸ்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் வந்து உங்க எய்ம்க்கு ஏற்ற மாதிரி confidence லெவல்ஸ் இருக்கணும். ஆஸ் அ ஹியூமன் பீயிங் அது பாசிபிள் தான். ஸோ நம்ம எப்போ வந்து நம்ம லிமிட் பண்ணிக்கிறோமோ அதுதான் வந்து நம்ம பண்ற தப்பு. ஸோ அங்கே தான் நம்ம கான்ஃபிடன்ஸும் லிமிட் ஆகிட்டு இருக்கு. நீங்க எப்போ இந்த மாதிரி லிமிட், நான் வந்து ஒரு நார்மல் பர்சன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களை லிமிட் பண்ணிக்கிறீங்களோ, அப்போ வந்து உங்க confidence லெவல்ஸ் கூட அதுக்கேற்ற மாதிரி தான் வேலை செய்யும். இப்போ ஒரு சில பேர் சொல்றதை நான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி எப்போ வந்து நான் வந்து பாஸ் ஆயிடுவேன் பாஸ் ஆயிடுவேன் நினச்சிட்டு போறேனோ அப்போ தான் நான் வந்து ஃபெயில் ஆகிட்டு இருக்கேன். எப்போ நான் வந்து ஃபெயில் ஆயிடுவேன் ஃபெயில் ஆயிடுவேன் நினச்சிட்டு போறேனோ அப்போ தான் நான் வந்து பாஸ் ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காவது ஒரு நாள் ஃபெயில் ஆயிடுவேன் ஃபெயில் ஆயிடுவேன் நினச்சிட்டு எந்த ஒரு பயம் இல்லாமல் போயிருப்பாங்க. அப்போ வந்து பயம் இல்லாமல் இருந்திருக்கும், அப்போ மைண்ட் ஒழுங்காக வேலை செஞ்சிருக்கும், ஏற்கனவே படிச்சது லைட்டாக ஞாபகம் இருந்திருக்கும், பாஸ் ஆயிருப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு சிம்பிளான லாஜிக் தான். சார் இதுக்கு போயிட்டு நான் வந்து ஃபெயில் ஆயிடுவேன் ஃபெயில் ஆயிடுவேன் நினச்சிட்டு போய் பாஸ் ஆகிட்டு இருக்கேன். ஸோ இது ஒரு பிலீஃப் சிஸ்டம் மாதிரி வச்சுக்கிட்டு, ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது என்ன ஆகும்னா மைண்ட் அதுக்கேற்ற மாதிரி தான் வேலை செய்யும். ஸோ இப்போ நான் ஃபெயில் ஆயிடுவேன் ஃபெயில் ஆயிடுவேன் நினச்சிட்டு இருக்கும்போது மைண்டை வந்து லைட்டாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம மைண்ட் இப்படி வேலை செய்ய வேலை செய்ய வைக்கிறதுக்கு பதிலாக நான் வந்து பாஸ் ஆயிடுவேன் பாஸ் ஆயிடுவேன் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு பாசிட்டிவாக யோசிச்சு இருக்கும்போது ஏன் மைண்ட் வந்து வேலை செய்யக்கூடாது? ஸோ நிறைய பேர் வந்து நான் ஃபெயில் ஆயிடுவேன் நினச்சிட்டு போய் பாஸ் ஆகிட்டு இருக்காங்களா? நிறைய பேர் பாஸ் ஆயிடுவேன் நினச்சிட்டு போயிட்டு தானே பாஸ் ஆகிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு சில பேர் வந்து கம்மியான பேர் தான் இந்த மாதிரி ஃபெயில் ஆயிடுவேன் நினச்சிட்டு போயிட்டு பாஸ் ஆகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அது ஒரு பிலீஃப் சிஸ்டமாக வச்சுக்கிட்டு இந்த confidence லெவல்ஸையே மாற்றி விட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். எப்போ வந்து நீங்கள் உங்களோட எபிலிட்டி மேலே நம்பிக்கை வைக்கிறீங்களோ, உங்களோட திறன் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்களோ, நீங்கள் நட நீங்கள் எதிர்பார்க்காதது கூட நடக்கும். ஏன் எதிர்பார்க்காதது கூட நடக்கும் அப்படின்னா ஹியூமனோட நேச்சரே அதுதான். ஹியூமனும் மற்ற அனிமல்ஸ் கூட ஏன் செப்பரேட் பண்ணி பார்க்குறாங்கன்னா, ஹியூமன்ன்றது ஒரு சூப்பர் கான்ஷியஸ் பவர். நான் வந்து சூப்பர் பவர்ஸ் அந்த மாதிரி அவெஞ்சர்ஸ்ல வர சூப்பர் பவர்ஸ் அப்படின்னு நான் பேச வரல. Humans can do wonders. First வந்து ஒரு ஹேபிட்டை கிரியேட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி எப்படின்னா இந்த confidence வந்து ஏற்கனவே எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஹேபிட்டை கிரியேட் பண்ணிக்கணும். இது ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் ஏதோ புதுசாக ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் வந்து நம்மள நம்ம மைண்ட்ல இன்புட் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இது ஏன் சொல்றேன்னா, உண்மையிலேயே நம்மளுக்கு confidence as a human being is naturally talented, naturally creative, naturally confident. அது நம்ம ரியலைஸ் பண்ணிக்கணும். நம்ம வந்து அதை ஓப்பன் பண்றோம், அவ்வளவுதான். இந்த மாதிரி நம்ம வந்து confidence வந்து புதுசாக வெளியே வந்து எடுத்து நம்ம நம்ம மைண்ட்ல இன்புட் பண்ணிக்கல. நம்மளுக்கு ஏற்கனவே நேச்சுரலாகவே கான்ஃபிடன்ஸ்ன்றது இருக்கு, நேச்சுரலாகவே கிரியேட்டிவிட்டி அப்படின்றது இருக்கு, நேச்சுரலாகவே டேலண்ட்ன்றது இருக்கு. அதை நம்ம ஓப்பன் பண்றோம். எப்படி ஓப்பன் பண்றோம்னா நம்ம ரியலைஸ் பண்ணணும். இந்த மாதிரி இப்போ வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னதுன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன்னா You don't attract what you want, you attract what you are அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அட்ராக்ட் பண்ண மாட்டீங்க, நீங்கள் என்னவா இருக்கீங்களோ அதுதான் அட்ராக்ட் பண்ணுறீங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி தான். ஸோ இந்த கான்ஃபிடன்ஸ்ன்றது ஏற்கனவே நம்மளுக்கு நம்மளுக்குள்ள அந்த confidence இருக்கு அப்படின்றது நம்ம அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நான் already I am very confident person அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிஹேவ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே தெரியாமல் அந்த confidence லெவல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா கான்ஃபிடன்ஸ்ன்றது நேச்சுரலாகவே உள்ள இருக்கு ஒரு மனுஷனுக்கு. நான் எதுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் கூட கம்பேர் பண்றேன்னா, நான் ஒரு ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான். நீங்க இது மண்டையை பிடிச்சிட்டு என்ன இவன் லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றிலாம் பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மண்டை பேச்செல்லாம் யோசிக்க வேணாம். ஸோ இவன் வந்து நான் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன், அதுக்கேற்ற மாதிரி இதுவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு சின்ன கம்பேரிசன் தான் நான் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். A truly confident person is not upset by his failures. அப்படி இது ஏன் சொல்கிறேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எவனாவது ஒருத்தன் கோல் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஃப்ரெண்டு நம்ம ஃப்ரெண்டு யாராவது கோல் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவன் வந்து அச்சீவ் பண்ண முடியல, அவன் வந்து ஃபெயில் ஆயிட்டான். நம்ம ஆஸ் அ ஃப்ரெண்டு நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம வந்து அவனுக்கிட்ட போயிட்டு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷன் கொடுப்போம். இந்த மாதிரி okay better luck next time இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு, இந்த மாதிரி எதுவும் ஆகாதடா நம்ம சொல்லிட்டு அவன் தோளில் தட்டி அவனுக்கு வந்து ஒரு confidence கெயின் பண்ண வச்சு இந்த மாதிரிலாம் முன்னாடி அவனை நடக்க வைப்போம். ஸோ இது எப்போ வந்து ட்ரூலி கான்ஃபிடென்ட் பர்சன்னா, இப்போ அது அவனுக்கு வர சுச்சுவேஷன் நம்மளுக்கே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அவன் நம்ம அவனை எப்படி ட்ரீட் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம நம்மளையே ட்ரீட் பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் வந்து ஒரு ட்ரூலி கான்ஃபிடென்ட் பர்சன் பர்சனுக்கு இருக்கிற ஒரு ட்ரூ நேச்சர், ஒரு உண்மையான நேச்சர் அது. அவனுக்கு என்ன நடந்தாலும் சரி தனக்கு தானே அவன் வந்து வேல்யூ கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான். அதுக்குன்னு ஓவர் வேல்யூ கொடுக்க மாட்டான். அது வந்து ஆணவம். இப்போ இந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர் இருக்குல்ல, இந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர்ன்றது அது தூரமாயிடும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, எப்போ வந்து நான் வந்து ஃபெயில் ஆயிடுவேன் ஃபெயில் ஆயிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு போறேன்னா அப்பதான் நான் பாஸ் ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்போ அந்த டைம்ல வந்து ஓகே எப்படியோ ஃபெயில் தானே ஆக போறேன்னு சொல்லிட்டு பயம் இருக்காது. ஸோ அந்த பயம் இருக்காதனால அவனுக்கு மைண்டு லைட்டாக வேலை செஞ்சிருக்கும், கொஞ்சம் பாஸ் ஆயிருப்பான். ஆனால் எப்பவுமே இது வந்து ஒர்க் ஆகாது. அதுக்குன்னு நீங்கள் எப்பவுமே வந்து பயப்படாம இருக்கணும்னு தான் நான் சொல்றேன். அதே நீங்க வந்து பாஸ் ஆயிடுவேன் பாஸ் ஆயிடுவேன் நினைச்சிட்டு பயமே இல்லாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருப்பீங்க. உங்களுக்கு அந்த ஃபியர் ஆஃப் ஃபெயிலியரும் இருக்காது. ரிசல்ட்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா கரெக்டா நடக்கும். அப்படி ஒரு வேளை நடக்கலன்னா கூட நீங்க வந்து உங்களோட வேல்யூவை நீங்க வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ன்றது நீங்க விட்டுரு விட்டுறவே மாட்டீங்க. நீங்க என்னதான் நடந்தாலும் உங்களோட வேல்யூ வந்து நீங்க வந்து லூஸ் பண்ண மாட்டீங்க. நீங்க உங்களுக்கு செல்ஃப் வேல்யூ அப்படின்றது நீங்க கொடுத்துக்கிட்டே தான் இருப்பீங்க ஒரு ட்ரூலி கான்ஃபிடென்ட் பர்சன்டா இருந்தா. இது எல்லாமே நடக்கணும்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களை நீங்க லைக் பண்ணிக்கணும். நீங்க வந்து மத்தவங்களை லைக் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பர்சனை வந்து ரொம்ப நேசிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் வந்து ஏதாவது ஃபெயில் ஆயிட்டா கூட அவனுக்கு வந்து சப்போர்ட்டா நீங்க நிப்பீங்க. அதே மாதிரிதான் நீங்க வந்து உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நீங்க வந்து உங்களுக்கே நீங்க சப்போர்ட்டா நீங்க நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உண்மையான confidence. ஸோ இந்த confidence லெவல்ஸ் கம்மியா இருக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மேடையில் பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க இல்லை ஐநூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்வாங்க? மிஞ்சி போனால் கலாய்ப்பாங்க, அவ்வளோதானே. மிஞ்சி போனால் கலாய்ப்பாங்க. இந்த மாதிரி கலாய்க்கிறவங்களாம் வந்து முன்னாடி வரவே மாட்டாங்களா, முன்ன அவங்க வந்து மற்றவங்களும் முன்னாடி போக விட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கலாய்க்கிறாங்கன்னா ஓகே ஃபைன், என்கிட்ட ஏதோ தப்பு இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி கான்ஃபிடன்ஸும் கிளாரிட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட்ஸ் வந்து காட்டி கண்டிப்பாக நல்லா நடக்கும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு வந்து கிளாரிட்டி இருக்குது, confidence இல்லை, ரிசல்ட் ஒழுங்காக நடக்காது. confidence இருக்கும், கிளாரிட்டி இல்லை, அப்பயும் ரிசல்ட் ஒழுங்காக நடக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மேடையில் பேசும்போது என்ன பண்ணுவாங்க, மிஞ்சி போனால் கலாய்ப்பாங்க. இந்த மாதிரி கலாய்க்கிறவங்க முன்னாடி வரமாட்டாங்க, மற்றவங்களும் முன்னாடி போக விட மாட்டாங்க. எப்போல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் இருந்தால் கூட உங்களை வந்து பரவாயில்லன்னு சொல்லிட்டு கைத்தட்டி அப்ரிஷியேட் பண்ணுறாங்களா, it's okay go on carry on, இன்னும் நல்லா பேசு அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்ரிஷியேட் பண்ணுறாங்களோ, அந்த மாதிரி ஆளுங்க கூட இருக்கும்போது உங்களுக்கே அந்த confidence லெவல்ஸ்ன்றது அந்த அட்மாஸ்பியரில் இருக்கும்போது உங்களுக்கு அந்த confidence லெவல்ஸ்ன்றது ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியருக்குள்ளே இருக்க ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வளர வளர என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து புது புது ஆட்கள்லாம் பார்ப்பீங்க. எல்லாரும் மேடையில் ஒரு வாட்டி நீங்கள் மேடையில் பேசிட்டு இருக்கும்போது அதே ஆட்கள் இருக்க மாட்டாங்க, வேற வேற ஆட்கள் இருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் புதுசாக ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். சி ஸோ நீங்கள் மற்றவங்க மேலே நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட் பீப்புள் மேலே நம்ம வந்து டிபெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடாது. அவங்க வந்து நம்மளை அப்ரிஷியேட் பண்ணணும், எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கலாய்க்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அவன் எப்படி இருந்தாலும் நம்ம கலாய்க்க தான் செய்வான். பட் இருந்தாலும் அதெல்லாம் நம்ம கண்டுக்காம நம்ம முன்னாடி போய்கிட்டே தான் இருக்கணும். ஸோ இந்த இதெல்லாம் எப்போ நடக்கும்னா, confidence லெவல்ஸ் வந்து நல்லா கரெக்டாக இன்க்ரீஸ் ஆனால் confidence லெவல்ஸ் வந்து நிறைய இருந்தால் தான் கரெக்டாக நடக்கும். இதெல்லாம் எப்போ confidence லெவல்ஸ் இருக்கும்னா, நீங்கள் எப்போ வந்து உங்களை லைக் பண்ணிக்கிறீங்களோ அப்போ தான் நடக்கும். இதுதான். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். Thank you guys, thank you once again.